விஜயை சந்திக்க நேரம் கேட்ட காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் நீங்கள் உங்களுக்கு விஜயை பிடிக்கும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு கட்சியாக உருவெடுத்துக் கொண்டிருக்கிறது. கட்சி ஆரம்பித்து இன்னும் இரண்டு ஆண்டுகள் கூட முடியல. ஆனால் வெற்றி கழகம் மிக பிரம்மாண்டமான முறையிலே மாபெரும் வளர்ச்சியடையக்கூடிய ஒரு கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய தேர்தல்களிலே நமது தமிழக வெற்றி கழகத்துடைய தாக்கம் என்பது மிகப்பெரிய அளவில் இருக்க போகிறது. இளைஞர்கள் பூரா ஒன்று சேர ஆரம்பிச்சிருக்காங்க. மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுமே அதாவது ஆட்சியிலே மாற்றம் வேண்டும், தமிழகத்திலே மாற்று அரசியல் வேண்டும் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த தான் நமது தலைவர் விஜய் அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றியாகவே பார்க்கப்படுகிறது. இந்த சொல்லில் மத்தியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் மேலிடம், அதாவது டெல்லியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் மேலிடம் சந்திப்பதற்கு நேரம் கேட்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. கேரளாவில் உள்ள காங்கிரஸ் தலைவர் சிலர் மூலமாக, தனக்கு நெருக்கமான சிலர் மூலமாகவும் தமிழக வெற்றி கழகத்தின் மூலமாகவும் விஜய் விஜய் அவர்களுடன் பேசுவதற்கு நேரம் என்பது கேட்கப்பட்டிருப்பதாக தகவல் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. எதற்காண்டி அப்படின்னு பார்த்தோம்னா, கேரளாவிலே தமிழக வெற்றி கழகமும் அதே போல காங்கிரசும் கூட்டணி என்பது வைப்பதற்கு தான் இந்த பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்பட இருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகிக்கொண்டு, நமது விஜய் அவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் ரசிகர்கள் என்பது அதிகப்படியானவர்களாக கோடிக்கணக்கானவர்கள் இருக்கிறார். அதே போல தொண்டர்களும் தற்போது கோடிக்கணக்கானவர்கள் உருவாகிட்டு இருக்காங்க. ரசிகர்கள் பூராமே விஜய்க்கு தொண்டர்களாக மாறி இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நமது ராகுல் காந்தி அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை கேரளாவிலே கூட்டணியில் வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு வந்து, இப்போ கேரளாவிலே கூட்டணி, அடுத்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றிலே தமிழகத்தில் கூட்டணி அப்படிங்கிற நிலைப்பாடு என்பது வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க.